வணக்கம், Big topic with Karthick MaayaKumar. August 12 இந்த நாளை இதுக்கப்புறம் ஒவ்வொரு வருஷமும் நாம் மறக்க மாட்டோம். நான் இந்த நாள் தான் Kallakurichi யில் மர்மமான முறையில் உயிரிழந்தாங்களே அந்த பள்ளி மாணவி, அவங்களோட பிறந்த நாள். ஆனால் இந்த நாளில் அந்த மாணவி நம்ம கூட இல்லை. இதை பற்றி தான் முழுக்க முழுக்க அந்த ஷோவில் பேச போகிற நிகழ்ச்சியில் போகலாம். கடந்த ஜூலை மாதம் 12ஆம் தேதி அன்னைக்கு ராத்திரி ஒரு 10:30 மணி வாக்கில் தான் பள்ளி வளாகத்துக்குள்ளே இருந்த ஹாஸ்டல் மாடி, அதுவும் மூன்றாவது மாடியை பிறகு சொல்லப்பட்டு இருக்கு, அங்கேருந்து ஒரு பொண்ணு கீழே விழுந்து தற்கொலை பண்ணிக்கிட்டாங்க அப்படின்ட்டு பள்ளி நிர்வாகம் தரப்புலேருந்து சொல்லப்பட்டுச்சு. ஸோ ஜூலை 12 இப்போ எடுத்துக்கிட்டிங்கன்னா ஆகஸ்ட் 12. இந்த ஆகஸ்ட் 12 வரைக்குமே எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு மாதம் முடிஞ்சிருச்சு. இதில் ஒரு தற்செயலான விஷயம் என்னென்னா, அந்த இறந்து போன மாணவி இருக்காங்களே, அவங்களோட பிறந்தநாள் பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் 12. ஒரு மாதம் போயிருக்குங்க. இந்த கான்ஃப்ளிக்ட் இவ்வளோ தூரம் பெருசாக போகாதுன்னு தான் பல பேரும் நினச்சோம். ஆரம்ப கட்டத்தில் தெரிஞ்சிடும் தற்கொலையாக கொலையான்னு சொல்லிட்டு. இவ்வளோ நாட்கள் எடுக்காதுன்னு நினச்சோம், ஆனால் எடுத்திருக்கு. கிட்டத்தட்ட ஒரு ஸ்கூல் படிச்சுட்டு இருந்த பொண்ணை நம்ம ஃபுல்லாக இழந்திருக்கோம். 16 வயசுலேருந்து இப்போ 17வது வயசில் அந்த பொண்ணை அடியெடுத்து வைக்கணும். ஆனால் அந்த ஒரு நாளை அவங்களால பார்க்கவே முடியல. இந்த குடும்பத்தில் இருக்க பேரண்ட்ஸ் நிலமெல்லாம் ரொம்ப கஷ்டம். அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, வீட்டில் அவங்க மகளோட புகைப்படத்தை வச்சுட்டு அந்த புகைப்படத்துக்கு அருகில் பார்த்தீங்கன்னா அந்த மகள் உயிரோடு இருக்கிறப்பெல்லாம் என்னென்னலாம் பிடிக்கும்னு சொல்லுவாங்களோ அந்த உணவுப் பொருட்களை படையலாக போட்டிருக்காங்க. எப்படி இருக்கு பாருங்க. இப்போ உயிரோடு இருந்தால் பர்த்டே செலிப்ரேஷன் ஃபுல்லாக போயிருக்கும், பிடிச்ச இனிப்புகளை வாங்கி கொடுத்துருப்பாங்க. ஆனால் கொடுமை, புகைப்படத்துக்கு முன்னாடி இதெல்லாம் வச்சு படையல் போடுற மாதிரி இருக்குது. இந்த பொண்ணுக்கு வளையல்னா ரொம்ப பிடிக்கும் போல இருக்குது. அதெல்லாம் வாங்கிட்டு வந்து அந்த ஃபோட்டோக்கு முன்னாடி வச்சு கதறி அழுதுகிட்டு இருக்காங்க. அவளை பெற்றவங்க இருக்காங்களா செல்வி, அவளை பற்றி தான் சொல்கிறேன். +1ல் இந்த பொண்ணு எடுத்த மார்க் எவ்வளோ தெரியுமாங்க? 492. நீட் எக்ஸாம் எழுதி ஃப்யூச்சரில் பெரிய டாக்டர் ஆகணும் அப்படின்ற கனவு தான் இந்த பொண்ணு சுமந்திருந்தாங்க. ஃப்யூச்சர் டாக்டரை தான் நாம் இப்போ இழந்திருக்கோம். உண்மையை சொல்லணும்னா அதுதான். போலீஸ் கிட்ட இந்த நேரத்தில் பெற்றோர் ஒரு வேண்டுகோளை முன் வச்சிருக்காங்க. இது போல் என் பொண்ணு இப்போ உயிரோடு இல்லைங்க, ஆனால் என் பொண்ணு இருக்க வேண்டிய இடத்துல பல பிள்ளைகள் எங்களுக்கு கிடைச்சிருக்காங்க. நாங்கள் என் பொண்ணோட நினைவாக நிறைய பேருக்கு மரக்கன்றுகள் கொடுக்கணும்னு சொல்லி விரும்புகிறோம். ஏன்னா பர்த்டே ஸோ கொடுக்கணும்னு விரும்புகிறோம். அந்த மரக்கன்று துளிர் விட்டு வளர வளர என் மகளும் வளர்கிற மாதிரி நாங்கள் நினைப்போம்னு அவங்க கேட்டிருக்காங்க. ஆனால் போலீஸ் அஃபிஷியல்ஸ் என்ன பண்ணிட்டாங்க, இல்லைங்க இப்போ நிலைமை சரியில்லை, கிட்டத்தட்ட 2000 மரக்கன்றுகளை நீங்கள் இது போல் கொடுக்கணும் உங்கள் பொண்ணோட பிறந்தநாளை முன்னிட்டுன்னு சொல்கிறீங்க. ஆனால் இதனால் கூட்டம் அதிகமாக கூடிடும், போக்குவரத்துக்கு நெரிசல் ஏற்பட்டுரும், அதனால் அனுமதி கொடுக்க முடியாதுன்னு போலீஸார் இந்த பொண்ணோட பேரண்ட்ஸ் கேட்டிருந்தாங்களே அந்த ஒரு வேண்டுகோள், அதுக்கு அனுமதி மறுத்துட்டாங்க. இந்த பிறந்தநாள் அதுவுமா அவங்களோட பொண்ணை பார்க்க தான் முடியல, அட்லீஸ்ட் அவன் ஞாபகமாக பல பேருக்கு மரக்கன்றுகள் கொடுக்கலான்னு சொல்லிட்டு ஒரு நியாயமான கோரிக்கையை முன் வச்சுருந்தாங்க. ஆனால் போலீஸ் தரப்பில் பார்த்தீங்கன்னா இல்லைங்க இஷ்யூ கொஞ்சம் ஏதாவது ஆயிடுச்சுன்னா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இப்போதைக்கு தட்டி கழிச்சிருக்காங்க. சரி நம்மளோட ஆசையை நிறைவேற்றலான்னு சொல்லிட்டு இந்த பொண்ணோட பேரண்ட்ஸ் இருக்காங்களே அவங்க ஒரு முடிவு எடுத்து அதை எக்ஸிக்யூட்டும் பண்ணியிருக்காங்க. என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இந்த மாணவியை புதைச்ச இடம் இருக்குல்ல, அங்கேயே போயிருக்காங்க. போயிட்டு அந்த புதைக்கப்பட்ட இடத்துக்கு எதிரில் நிறைய மரக்கன்றுகளை நட்டிருக்காங்க. எல்லாமே அவங்களோட பொண்ணோட நினைவாக தான், ஓகேவா? வேற எந்த உள்ள அர்த்தமும் அதில் கிடையாது. மரக்கன்றுகளை நட்டிருக்காங்க, அவ்வளோதான். இந்த அடக்கம் செய்யப்பட்ட இடம் இருக்குல்லங்க, இங்கே அந்த பொண்ணோட பேரண்ட்ஸ் மட்டும் கிடையாது, அந்த ஊரில் இருக்கிற பல பேருமே போயிருக்காங்க. கிட்டத்தட்ட இன்னைக்கு மிகப்பெரிய நினைவஞ்சலி அந்த பொண்ணோட பிறந்தநாள் அதுவுமா நடந்திருக்கு. இந்த கொடுமை வேற எங்கன்னா நடக்குமா? தமிழகத்தில் சாத்தியமாயிட்டு இருக்கு. அதுவும் அந்த அடக்கம் செய்யப்பட்டிருக்க இடத்து மேலே பார்த்தீங்கன்னா நிறைய மாலைகளை போட்டவாறு பல பேரும் கதறி கதறி அழுதாங்க. ஏன்னா 16லேருந்து 17 வயசுக்கு பொண்ணு போகிற இந்த டைமில் இப்படி ஒரு அனர்த்தம் நிகழ்ந்திருக்கு அவங்க வாழ்க்கையில் அப்படின்னா யாரால் தான் அதை கட்டுப்படுத்த முடியும்? அவ்வளோ பேரும் கதறி அழுதாங்க. அதுவும் பெரிய நெசலூர் கிராமம் இருக்குல்ல, கடலூர் மாவட்டத்தில் இருக்க ஒரு பகுதி, இதுதான் அந்த பொண்ணோட சொந்த ஊர். அந்த கிராமம் முழுக்கவே போலீஸார் இப்போ குவிக்கப்பட்டிருக்காங்க. ஏன்னா ஒரு சிலையை வச்சு அரசியல் பண்ணுறதை நம்ம கடந்த காலங்களில் இப்போ வரைக்கும் பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஒருத்தரோட நினைவு தினமோ இல்லைன்னா ஒருத்தரோட பிறந்த தினமோ அதை வச்சு அரசியல் பண்ணுறதையும் பார்த்துருக்கோம், வன்முறைகள் கட்டவிழ்த்து விடப்படுறதையும் பார்த்துருக்கோம். ஸோ இந்த இடத்துல நிறைய பேர் சூழ்ந்து அங்கே யாராவது இஷ்யூ ஆகி அங்கே பெரிய வன்முறை வெடிச்சிருச்சுன்னா நம்ம ஜூலை 17 பார்த்தோம் பாருங்க கலவரம், அதை விட பெருசாக இங்கே மாற வாய்ப்பு இருக்குது. ஸோ இதனால தான் போலீஸார் அந்த இடத்துல முழுக்க முழுக்க குவிக்கப்பட்டிருக்காங்க. ஒரு நல்லடக்கம் செய்யப்பட்ட இடத்துல மரக்கன்றுகளை இவங்க ஆசைப்பட்ட மாதிரி நட்டுட்டாங்க. ஆனால் இவங்களோட முதற்கட்ட ஆசையாக இருந்தது அந்த ஊரில் இருக்க எல்லார் வீடுகள்லையும் நாங்கள் கொடுக்குற மரக்கன்றை அவங்க பேஸாக வச்சு மரங்களை வளர்க்கணும் அப்படின்ற ஆசையில தான் இருந்தாங்க. ஆனால் போலீஸோட அனுமதி கிடைக்கலன்றதுனாலேயே அவங்க அந்த நல்லடக்கம் செய்யப்பட்ட இடத்துக்கு எதிரில் மட்டும் இது போல் மரக்கன்றுகள் நட்டுட்டு வந்துட்டாங்க. வீட்டுக்கு வந்த செல்வி அவர்கள், இந்த மாணவியோட அம்மா இருக்காங்களா, அவங்க தான் செல்வி. அவங்க இந்த பழைய ஃபோட்டோஸ்லாம் இருக்கலங்க, அதெல்லாம் பார்த்து அழ ஆரம்பிச்சிட்டாங்க. இத்தனைக்கும் வீட்டு வாசலை முழுக்க முழுக்க ஊடகங்கள் சூழ்ந்திருக்கு, எல்லாருமே மைக்கை போட்டு காத்துக்கிட்டு இருக்காங்க. ஆனால் உள்ள ஒரு பக்கம் படையில போடுறதும் இன்னொரு பக்கம் அழுதுகிட்டு இருக்கிறதும் பேரலாக ஃபோட்டோஸை பார்த்து கதறிக்கிட்டு இருக்கிறதும் இப்படியே தான் நடந்துக்கிட்டு இருந்துச்சு. அளவில் அங்கே பக்கத்தில் இருந்த ஊர் மக்கள்லாம் வீட்டுக்கு வந்து அந்த அம்மாவுக்கு ஆறுதல் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. இந்த கொடுமை எங்கே யோசிச்சு பார்க்க முடியுதா? தான் பொண்ணு பர்த்டே அதுவுமா கூட இருப்பா, அவளுக்கு எல்லாத்தையும் செய்யலாம்னு நினச்சிட்டு இருந்த ஒரு குடும்பத்தில் எதுவுமே பண்ண முடியல. அந்த ஃபோட்டோக்கு முன்னாடி படையல் போடுறதும் இனிப்பும் இதை வச்சு அந்த பொண்ணை சந்தோஷப்படுத்துறதுமா இப்படியே கனவுல போயிட்டு இருக்க மாதிரி தான் ஃபுல்லாக சினாரியோ இருந்துச்சு. எங்கள் அவங்க அம்மா ஒரு விஷயம் சொன்னாங்க, அந்த ஃப்ரேஸை கண்டிப்பாக உங்ககிட்ட சொல்லி ஆகணும், இதை விட பெரிய வழி எதுவுமே எந்த தாய்க்குமே வந்துடாதுன்னு தான் சொல்லும். கேக் ஊட்ட வேண்டிய கையால் என் பொண்ணோட ஃபோட்டோவுக்கு நான் மாலை போட்டுட்டு இருக்கேன் அப்படின்னாங்க. இந்த விஷயத்தில் தமிழக அரசோட செயல்பாடை பல பேருமே விமர்சனம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்களே, அந்த எல்லா விமர்சனங்களுக்கும் முற்றுப்புள்ளி வைக்கிற மாதிரி நம்ம பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் டைரெக்டாக அந்த இறந்து போன மாணவியோட வீட்டுக்கே கிளம்பி போயிட்டாப்ல. நேரில் போன அவர் அங்கே அழுதுட்டு இருந்த அந்த அம்மாவை கூப்பிட்டு ஆறுதல் சொல்லியிருக்காரு. அந்த அம்மாவை என்ன பண்ணியிருக்காங்களா, ஒரு சில ஆதாரங்களை இவர்கிட்ட கொடுத்துருக்காங்களாம். யார்கிட்ட? அமைச்சர்கிட்ட. இது போல் என் பொண்ணு தற்கொலைலாம் பண்ணிக்கலங்க, பெரிய சந்தேகம் இருக்குது, கண்டிப்பாக கொலைதான்னு சொல்லிட்டு ஊடகங்கள் கிட்ட செல்வி அவர்கள் என்னென்னலாம் பேசினாங்களோ அதை அப்படியே எம்மி பேசங்காமல் இவர்கிட்டே சொல்லி அந்த ஆதாரங்களை சமர்ப்பிச்சிருக்காங்களாம். இது வந்து வெளிவந்த தகவல் கிடையாதுங்க. அன்பில் மகேஷ் அவர்களே ப்ரெஸ்ல சொன்ன விஷயம். அவரே ஓப்பனாக சொன்னார், ஆமாங்க அவங்க என்கிட்ட சொன்னாங்க, நாங்கள் எல்லாத்தையும் பண்ணுற மாதிரி தான் இருக்கோன்ற மாதிரி சொல்லிட்டு போனாப்புல.
இந்த புகைப்படத்துக்கு மாலை அணிவிச்சுட்டு கையெடுத்து கும்பிட்டு இந்த மாணவியருக்கான இறந்து போனவங்க அவங்க புகைப்படத்தை தான் சொல்கிறேன். இந்த எல்லா ஃபார்மாலிட்டியும் முடிச்சுட்டு தான் அன்பில் மகேஷ் அவர்கள் வெளியே வந்தாங்க. வந்ததும் செய்தியாளர்களை சந்திச்சு அவர் என்ன பண்ணுறாரு, இது போல் முதல்வர்கிட்ட அவங்கள நான் பேச வச்சேன்னு சொன்னார். It means செல்வி அவர்கள் இருக்காங்களே, அவங்கள ஃபோன் மூலமாக சிஎமுக்கு கனெக்ட் பண்ணியிருக்காராம். அப்போ முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களும் ஆறுதல் வார்த்தைகள் சொன்னது மட்டும் இல்லாமல் இந்த ஒரு குறிப்பிட்ட விவகாரம் சார்ந்து தக்க நடவடிக்கை எடுக்கப்படும்னு வாக்குறுதி கொடுத்திருக்காராம். இது எல்லாத்தையுமே அன்பில் மகேஷ் அவர்கள் அந்த ப்ரெஸ் மீட்டில் சொன்னாருங்க. அண்ட் இதை விட முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, குற்றம் செஞ்சவன் எந்த கொம்பனா இருந்தாலும் தண்டனை உறுதின்னு நான் சொன்ன இதே வார்த்தை பதங்களை பயன்படுத்தியே அன்பில் மகேஷ் அவர்களும் சொல்லியிருந்தாங்க. ஸோ எங்கிட்ட அவங்க அம்மா நிறைய ஆதாரங்கள் கொடுத்துருக்காங்க. இன்னொரு பக்கம் நாங்களே எங்களால் முடிஞ்சதை பண்ணிக்கிட்டு இருக்கோம், கண்டிப்பாக குற்றவாளின்னு ஒருத்தர் இருந்தால் தண்டிக்கப்படுவார்னு திரும்ப திரும்ப அந்த ஈவெண்ட்டில் அவர் சொல்லியிருந்தார்.
தொடர்ந்து இந்த சம்பவம் கடந்த 13ஆம் தேதி நடந்ததிலிருந்து ஒவ்வொரு கட்டமாக இதில் என்ன நடந்தது, இதற்கான காரணகர்த்தாக்கள் யார் என்பதெல்லாம் அதிகாரிகள் மூலமாக உடனடியாக அதை கண்டுபிடித்து குற்றவாளி யாராக இருந்தாலும் அவர்கள் தண்டிக்கப்படுவார்கள் என்ற வகையிலே பெத்த தாயினுடைய அந்த வேதனை என்பது, நான் இல்லத்துள்ளே சென்று அங்கே தன்னுடைய வேதனைகளையும் தன்னிடம் வைத்திருக்கின்ற சில ஆதாரங்களையும் என்னிடம் காட்டி தன்னுடைய மனக்குமுறல்களை வெளியிட்டிருக்கின்றார்கள். அது மட்டுமல்லாமல் நம்முடைய மாண்பு முதலமைச்சர் அவர்கள் தொலைபேசியிலேயே அவரையும் தொடர்பு கொண்டு எனக்கு மிகவும் மனவேதனையாக இருக்கின்றது இந்த நிகழ்வை கேட்டபொழுது, அதை தொலைக்காட்சியில் பார்க்கும் பொழுதும், ஏனென்றால் நான் கொரோனா காலத்திலே மருத்துவமனையில் இருந்த பொழுதுதான் இதை நான் பார்த்தேன். அப்படி பார்க்கும்போது அந்த வேதனைக்கு உள்ளானது மட்டுமல்லமா, நீங்கள் தைரியமாக இருங்க, உங்களுக்கு உரிய அந்த நீதி, உங்களுடைய பெத்த தாய் நீங்கள் உங்களுக்கு தேவையான அந்த நீதியை பெற்றுத்தர வேண்டியது எப்படி நீதிமன்றத்திலிருந்து ஒரு நல்ல தீர்ப்பு வரும் என்று நீங்கள் காத்து கொண்டிருக்கின்றீர்களோ அதே போன்றுதான் இன்றைக்கு நாங்களும் நல்ல தீர்ப்பு வரும்பொழுது அதற்கு காரணகர்த்தாக்கள் யாராக இருந்தாலும், அது எந்த கொம்பனாக இருந்தாலும் கண்டிப்பாக தண்டிக்கப்படுவார். எங்கள் ஆட்சியை பொறுத்த வரைக்கும் இந்த கட்சி அந்த கட்சி என்ற பாரபட்சம் நாங்கள் பார்ப்பது கிடையாது. நீங்களே பார்த்திருக்கிறீர்கள் இந்த ஒரு வருட காலமாக. ஆக அந்த வகையிலே நீங்கள் தைரியமாக இருக்க வேண்டும் என்று சொன்னார்கள். அதற்கு நம்முடைய சகோதரி ஸ்ரீமதியுடைய தாயார் அவர்கள் சொன்னார்கள், நாங்கள் உங்களை நேரடியாக பார்த்து என்னிடம் இருக்கின்ற தகவல்கள், என் மனதில் இருக்கின்ற மனவேதனைகளை நான் கொட்டி தீர்க்க வேண்டும் என்கின்ற ஒரு சகோதரி பாசத்தோடு எடுத்து சொன்னார்கள். முதலமைச்சர் சொன்னார்கள், அதை பற்றி நீங்கள் கவலையப்படாதீங்க, உங்களுக்கு என்றைக்கு உங்களுக்கு தோதாக இருக்கின்றதோ அன்றைக்கு நீங்கள் வாருங்கள், உங்களை சந்திக்க நான் காத்து கொண்டிருக்கின்றேன், பள்ளிக்கல்வித்துறை அமைச்சரும் இங்கே வருகை தந்திருக்கின்றார்கள் என்று சொன்னார்கள். ஆக தன்னுடைய வேதனைகளை முழுமையாக என்னிடம் சொல்லியிருக்கிறார் என்று சொன்னாலும் நான் அவர்களிடம் வைத்த கோரிக்கை என்பது என்னிடம் சொல்வதை காட்டிலும் முதலமைச்சர், உங்களுடைய சகோதரனாக இருக்கின்ற முதலமைச்சரிடம் நீங்கள் கொட்டி தீர்க்க வேண்டும் என்கின்ற அந்த கோரிக்கையும் நான் அவரிடம் எடுத்து சொல்லியிருக்கின்றேன். கண்டிப்பாக இது ஒரு நல்ல தீர்ப்பு வர வேண்டும் என்று ஒட்டுமொத்தமாக இதற்கு உரியவர்கள் தண்டிக்கப்படுபவர்கள் தான் தமிழ்நாட்டில் இருக்கின்ற மற்ற பள்ளியில் இருக்கின்ற பள்ளி நிர்வாகமாக இருந்தாலும் சரி, படிக்கின்ற மாணவ செல்வங்களாக இருந்தாலும் சரி, ஒரு நம்பிக்கை வரும் என்கின்ற வகையில் தான் இன்றைக்கு ஒட்டுமொத்த அரசாங்கமும் இன்றைக்கு இந்த ஸ்ரீமதியினுடைய இந்த பிரச்சனையில் முழுமையாக இன்றைக்கு ஈடுபட்டிருக்கின்றது. கண்டிப்பாக ஒரு நல்ல தீர்ப்பு வருவதற்காக நாங்களும் காத்து கொண்டிருக்கின்றோம். வரும்பொழுது அதற்கு காரணகர்த்தாக்கள் யாராக இருந்தாலும் அவர் கண்டிப்பாக தண்டிக்கப்படுவார்கள். இன்றைக்கு எங்களால் ஓரளவுக்கு அவருக்கு நாங்கள் அந்த ஆறுதலை சொல்லியிருக்கின்றோம். ஏன்னா இழந்தது அவருடைய மகள். நான் பேசும்போது கூட அதான் சொன்னேன், செத்தது உங்கள் பொண்ணு மட்டும் இல்லை, அது எங்கள் பொண்ணும் தான். ஆக அந்த குழந்தைகளுக்கு தேவையான நீதியை வழங்க வேண்டும் என்கின்ற அந்த முனைப்போடு நாங்கள் இருக்கின்றோம். கண்டிப்பாக நல்ல நீதி கிடைக்கின்ற வரை நான் அந்த தாயாருக்கு நாம் அனைவருமே நாம் உறுதுணையாக இருக்க வேண்டும் என்று.
அமைச்சர் அன்பில் மகேஷ் அவர்கள் பேசிட்டு போன பிற்பாடு செல்வி அவர்களும் ஊடகவியலாளர்களும் சந்திச்சாங்க, பல விஷயங்களை சொன்னாங்க. ஆனால் என்ன, கேட்க கேட்க தான் நமக்கே கஷ்டன்றது உச்சத்தை தொடங்க அவ்வளோ பெரிய விஷயமா இருந்துச்சு. அதை இமேஜின் பண்ணி பார்க்கும்போது அந்த வழி புரியுது. என்ன சொன்னாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இது போல் அவர் சொன்னபடியே முதல்வருக்கு ஃபோன் பண்ணி கொடுத்தாரு, நான் பேசினாங்க. அதில் பார்த்தீங்கன்னா அவரை நேரில் நான் சந்தித்து எல்லா விஷயங்களையும் நான் விளக்கமாக சொல்லணும் சொல்லிட்டு ஒரு அனுமதி கோரினேன். இதுக்கு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களும் அனுமதி வழங்கியிருக்காரு. ஸோ அவரை கூடிய சீக்கிரம் நான் நேரில் போய் பார்க்க போகிறேன், எல்லாத்தையும் சொல்ல போகிறேன்னு அவங்க சொல்லியிருக்காங்க. சரி, ஓகே. ஒவ்வொரு பிறந்த நாள் அப்பயும் பார்த்தீங்கன்னா இந்த பொண்ணோட ஆசைகள் இருக்குல்ல, இதை அவங்க மனசில் நினைக்கும் போது இவங்க நிறைவேற்றிடுவாங்களாம். தாய் செல்வியும் தந்தை ராமலிங்கமும் அந்த அளவுக்கு பொண்ணு மேலே பிரியம் கொண்டவங்களா இருந்திருக்காங்க. ஆனால் கொடுமை, இந்த பர்த்டேல அந்த பொண்ணே கூட இல்லை. இவங்களோட நினைவாக பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பர்த்டே அப்பயும் ஒரு ஃபுல் சைஸ் ஃபோட்டோவையும் ஒரு ஆஃப் சைஸ் ஃபோட்டோவையும் இவங்க மொத்தமாக எடுப்பாங்களாம். இந்த இறந்து போன மாணவி இருக்காங்களே, இவங்களை நிற்க வச்சு இது போல் ஒவ்வொரு வருஷமும் எடுத்துகிட்டு இருப்பாங்களாம். கிட்டத்தட்ட 9 வருஷங்கள் தொடர்ச்சியாக இதே போல் எடுத்திருக்காங்க. இப்போ எடுத்திருந்தால் 10வது வருஷமாக முடிஞ்சிருக்கும். ஆனால் கொடுமை, அந்த பொண்ணு இல்லை. அவங்க மனசில் நினைக்கிற விஷயங்கள் ஒன்று ஒன்றுன்னு சொன்னாங்க பார்த்தீங்களா, அது எதுவாக இருந்தாலும் சரியாங்க, உணவுப் பொருட்களோ இல்லைனா ஏதாவது படிப்பு சார்ந்த பொருட்களோ இப்படி எதுவாக இருந்தாலும் உடனடியாக வாங்கிட்டு வந்து கொடுத்துருவாங்களாம். அப்பா இங்கே இல்லை, சிங்கப்பூரில் இருக்காரு அப்படின்ற குறைய அந்த பொண்ணுக்கு தெரியாமல் தான் செல்வி அவர்கள் வளர்த்துக்கிட்டு இருந்தாங்களாம். உங்களுக்கு ஒரு விஷயம் ஞாபகம் இருக்குன்னு நினைக்கிறேன். இந்த மாணவி இறந்து போன விஷயம் வெளியே வந்ததுமே செல்வி அவர்கள் செய்தியாளர்களை சந்திச்சிருந்தாங்க. அப்போ அவங்க ஆதங்கத்தோட ஒரு விஷயத்தை பதிவு பண்ணாங்க. இது போல் நாங்கள் அரசுக்கிட்ட நிதி கேட்கலங்க, நீதி தான் கேட்குறோம். நீதி கிடைச்சா போதும். பேரலாக எங்களுக்கு இழப்பீடுன்ற ஒன்று கிடைச்சா கூட அதுலேருந்து ஒரு பைசா எங்கள் குடும்பத்துக்கு வேண்டாம். அந்த பணத்தை அப்படியே என் பொண்ணோட பேரில் ஒரு ஸ்கீமாக கொண்டு வாங்க, ஆயிரக்கணக்கான ஆதரவற்ற குழந்தைங்களை படிக்க வைங்க. இழந்தது ஒரு பொண்ணு தான், எனக்கு கிடைக்க போகிறது பல குழந்தைங்க அப்படின்னு அவங்க சொல்லியிருந்தாங்க. லிட்டரலாக அதை சார்ந்து தான் இந்த ஒரு விஷயத்தையும் இப்போ நடந்திருக்க செய்தியாளர் சந்திப்பில் அவங்க சொல்லியிருக்காங்க. என்ன சொல்கிறாங்கன்னா, என் பொண்ணு போயிட்டாங்க, இதுக்கப்புறம் என்னால் நீதி கேட்டு மட்டும் தான் போராட முடியுமே தவிர என் பொண்ணை திரும்ப கொண்டு வர முடியாது. ஆனால் இந்த நேரத்தில் முகமறியாத பல பேரும் எனக்கு ஃபோன் பண்ணுறாங்க.
என்ன அம்மா அம்மான்னு அவங்க கூப்பிடுறாங்க. இவங்க ஒவ்வொருத்தரையும் என்னை இப்படி கூப்பிடும் போதும் என் பொண்ணு என்னை கூப்பிடுற மாதிரியே இருக்குது. அவங்க எல்லாருமே என்னோட குழந்தைய தான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். ஸோ இழந்த ஒரு குழந்தை நினச்சி நான் ஏங்கிறத விட இப்போ எனக்கு கிடச்சிருக்காங்களே இவ்வளோ குழந்தைங்க என்னை பாசமாக, அதாவது நான் பார்த்ததில்லை யாரையுமே, ஒவ்வொருத்தரையும் நம்பர் எடுத்து பேசிக்கிட்டு இருக்காங்கன்னா இந்த ஒரு உணர்வு எனக்கு போதுங்க. ஒரு இனம் புரியாத உணர்வை நான் அனுபவிச்சுக்கிட்டு இருக்கேன். அவ்வளோ குழந்தைங்க நான் அம்மான்னு கூப்பிட்றப்ப அவ்வளோ சந்தோஷமா இருக்குன்னு செல்வி அவர்கள் சொல்லியிருக்காங்க. எதிரிக்கு கூட ஒரு சில சூழல்கள் வரக்கூடாதுன்னு சொல்லி கடவுளை பிரார்த்திப்பாங்களே, அப்பேற்பட்ட சூழலாக செல்வி அவர்களுடைய இப்போதைய சூழலை பார்க்கலாம். ஏன்னா பேர்டு அதுவுமே எவ்வளோ பிளானிங் இருக்கும், அந்த பொண்ணோட எதிர்காலம் சார்ந்து எவ்வளோ கனவு இருக்கும், இப்போ எல்லாமே தவிடுபடியாக இருக்குது. ஆனால் இந்த நேரத்தில் கூட நிதானத்தை இழக்காம தனக்கு ஃபோன் பண்ணி பேசுகிற எல்லாருமே தான் குழந்தையா பார்க்குறாங்கன்னா பெரிய மனசுங்க. ஓகே, அந்த அம்மாவோட இயக்கத்தை பார்த்து முடிச்சிட்டோம். பேர்டு அதுவுமா என்னென்ன அவங்க சொல்லிக்கிட்டு இருக்கான்னு சொல்லிட்டு. அடுத்தபடியாக ஸ்க்ரீனில் ஒரு நபர் தெரிகிறார்ல, இவரை கொஞ்சமாச்சும் நீங்கள் நோட் பண்ண முடியும்னு நினைக்கிறேன். ஏன்னா அந்த வீடியோ வைரலாக இருந்துச்சு, எல்லாருமே பார்த்துருப்பீங்க. இந்த பள்ளி வளாகத்துக்குள்ளே புகுந்து சர்டிஃபிகேட்ஸ்லாம் ஒருத்தர் எரிக்கிற மாதிரி ஒரு வீடியோ பயங்கர ட்ரெண்டாக போயிட்டு இருந்துச்சு பாருங்க. அந்த வீடியோவில் இருந்த மகா உத்தம வேற யாருமே இல்லை, சாட்சாத் இவர் தான். பேர் என்ன தெரியுமா? லட்சாதிபதி. இந்த சிபிசிஐடி வசம் பார்த்தீங்கன்னா மரண வழக்கு போய்கிட்டு இருக்கு ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் சிறப்பு புலனாய்வு பிரிவு போலீஸ் பார்த்தீங்கன்னா வன்முறை வழக்கை கையில் எடுத்து இப்போ வரைக்கும் இன்வெஸ்டிகேட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த சிறப்பு புலனாய்வு பிரிவு எப்படி இன்வெஸ்டிகேட் பண்ணுறாங்கன்னா, இந்த கலவரம் நடந்தப்ப எடுக்கப்பட்ட வீடியோஸ் இருக்கும் பார்த்தீங்களா, அங்கே சிசிடிவி ஃபுட்டேஜாக இருக்கட்டும், அந்த சூழலில் இருந்தவங்களே எடுத்த செல்ஃபோன் மூலமாக எடுத்த ஃபுட்டேஜஸாக இருக்கட்டும், இது எல்லாத்தையும் வெரிஃபை பண்ணுறாங்க. இதில் யார் யாரோட முகம்லாம் ஒத்து போகுதோ அவங்கள தேடி கண்டுபிடிச்சி விசாரணை மேற்கொள்கிறாங்க. இவங்க தான் அந்த வன்முறையில் ஈடுபட்டுற விஷயம் கன்ஃபார்ம் ஆனால் கேள்வியே கிடையாது, உடனே அரெஸ்ட் பண்ணி கூட்டு போயிட்டு கோர்ட்டில் ஆஜர்படுத்திடுறாங்க. இப்படி தான் அந்த ப்ரொசீஜர் போயிட்டுருக்கு. இந்த ஃபுட்டேஜ் முதலே கிடச்சிருச்சுங்க. உள்ளே போய்ட்டு சர்டிஃபிகேட்ஸ் எரிக்கிற மாதிரி இந்த லட்சாதிபதின்ற பையன் சொன்ன பார்த்தீங்களா, இவரோட ஃபுட்டேஜ். ஆனால் பயப்புள்ள சிக்கவே இல்லை, தேடிட்டே இருந்திருக்காங்க. இந்த முகம் ஐடென்டிஃபிகேஷன் இருக்குல்ல, அது சார்ந்த கொஞ்சம் கொஞ்சம் தாமதம் ஏற்பட தேடிட்டே இருந்தாங்க. கடைசியில் பிடிச்சிட்டாங்க. எங்கே பிடிச்சிருக்காங்கன்னா திருப்பூர் பகுதியில் வச்சு கைது பண்ணியிருக்காங்க. அவங்க போய் கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க, இவர் தான் சர்டிஃபிகேட் எரிச்சிருக்காருன்னு. கன்ஃபர்மேஷன் முடிஞ்சதுக்கப்புறம் தான் கைது பண்ணியிருக்காங்க. ஆக்சுவலாக எந்த பகுதியை சேர்ந்தவர் தெரியுமா? இந்த சின்ன சேலம் அருகே மாமந்தூர் கிராமம் இருக்குல்லங்க, அதை சேர்ந்தவர். அங்கே இருந்து தான் பக்கத்துல தான் அந்த ஸ்கூலு, அங்கே போய் எல்லா வேலையும் காமிச்சிட்டு திருப்பூரில் போய் இருக்காப்புல. அங்கே போய் எப்படியோ ட்ரேஸ் அவுட் பண்ணி பிடிச்சிட்டு இருக்காங்க. ஸோ இப்போ வரைக்கும் இந்த வன்முறை சார்ந்த வழக்கில் கைது பண்ணப்பட்டவங்க எண்ணிக்கை பார்த்தீங்கன்னா 322 தாண்டி போய்கிட்டு இருக்கு. இதில் என்னன்னா, ஒரு பக்கம் பல பேரண்ட்ஸ் சுமத்துற குற்றச்சாட்டுன்னு பார்த்தீங்கன்னா, என் பையன் அந்த இடத்துல வேடிக்கை பார்க்க போனாங்க, அவன் கலவரத்தில் ஈடுபடவே இல்லை, ஆனால் அவனை பிடிச்சிட்டு போயிட்டாங்க. அந்த பையன் டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்லாம் படிச்சுட்டு இருந்தான், அவனோட ஃபியூச்சரே இப்போ ஸ்பாயில் ஆயிடுச்சுங்க, இதுக்கப்புறம் பாஸ்போர்ட் அப்ளை பண்ணுறது கூட அவனுக்கு என்ன பண்ணுறது தெரியாதுன்னு இவ்வளோ பெரிய குழப்பத்தில் அவன் இருக்கான்னு பல பேரண்ட்ஸை கதறிக்கிட்டு இருக்காங்க. இந்த 322 பேரில் எத்தனை பேர் இந்த கேட்டகரியில் வராங்கன்றது நீதிமன்றத்துக்கு தான் தெரியும். ஓகே, இந்த கைது பண்ணப்பட்டவங்களா இருக்காங்க பார்த்தீங்களா, இதில் ஒரு சிலருக்கு நிபந்தனை ஜாமீன் கிடச்சிக்கிட்டு இருக்கு. சமீபத்தில் கூட 67க்கும் மேற்பட்டவங்களுக்கு கிடச்சிருந்துச்சு.
ஆனால் இந்த எஞ்சி இருக்கிற எல்லாருமே கடலூர், வேலூர், திருச்சி இந்த 3 பகுதிகளில் இருக்க சிறைகளில் அடைக்கப்பட்டிருக்காங்க. என்னதான் இருந்தாலும் இந்த சர்டிஃபிகேட் மேலே யார் கை வச்சான்ற ஒரு பெரிய கேள்வி நம்ம மனசில் இருந்துச்சுல, அதுக்கு முதற்கட்ட ஆன்சராக தான் லட்சாதிபதியோட பேர் வெளியே வந்திருக்கு, ஃபோட்டோவும் சேர்ந்து வெளியே வந்திருக்கு. முன்னாடியே வீடியோ வந்துருந்துச்சு, ஆனால் ஒரு வழியாக பாட நான் கண்டுபிடிச்சிட்டோம். இது மாதிரி எத்தனை பேர் இந்த வேலையை பார்த்துருக்காங்க? யார் இவங்க வேலையை பார்க்க சொன்னது? இந்த பள்ளி நிர்வாகத்துக்கும் இவங்களுக்கும் ஏதாவது சம்மந்தம் இருக்கா? இல்லைனா தனிப்பட்ட முறையில் ஏதோ கோபத்தின் காரணமாக இவங்க எரிச்சிட்டு போனாங்களா? இப்படி பலதரப்பட்ட கேள்விகள் இந்த கைது மூலமாக கேட்கப்பட்டுட்டு இருக்கு. பார்க்கலாம் இதில் என்னென்ன பதில்கள் வெளியே வரப்போகுதுன்னு. அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.